உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இது ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவு. இது யாருக்காக என்று சொன்னால் ஆலய நிர்வாகங்களுக்கு, அதே போல எங்களுடைய கலாசாரத்தை சரியாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையோடும் ஒரு ஆர்வத்தோடும் இருக்கக்கூடிய இளையவர்களுக்கான ஒரு பதிவு. சைவ சமயத்தவர்களுக்கு வருடத்தினுடைய பாதி, கிட்டத்தட்ட 6 மாதங்கள் ஆலய திருவிழாக்கள், உற்சவங்கள், சடங்குகள் என்று சொல்லி எங்களுடைய முன்னோர்கள் ஆண்டு அனுபவித்து வந்தது போல எங்களுக்காக விட்டு சென்ற ஒரு பொக்கிஷமான நிகழ்வு என்று சொல்லலாம். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த விடயங்களில் இப்போது மருவி வரக்கூடிய சில மாற்றங்கள், அதே போல அந்த காலத்தில் செய்தார்கள் என்பதற்காக இப்போதும் தூக்கி பிடித்து கொண்டு செய்யக்கூடிய சில விஷயங்கள் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மிக முக்கியமாக அது விஞ்ஞான ரீதியாக எந்த ஒரு நிரூபணமும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய பாதகமான தீய விளைவுகளை பற்றி கவனத்திலே எடுக்காமல் செய்யக்கூடிய விஷயங்களாக மாறி வருகிறது. அப்படியான விடயங்களை நாங்கள் இங்கே நோக்க வேண்டியிருக்கிறது. இது காலத்தினுடைய கட்டாயம். ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு விதமான பூசை வழிபாடுகள் இருக்கிறது. சில இடங்களில் குடும்பங்களுக்காக பிரித்து வழங்கப்படக்கூடிய பூசைகள், அதே போல குடி வழி என்று சொல்லி சொல்லப்படக்கூடிய அந்த பிரிவுக்கு வழங்கப்படக்கூடிய பூசைகள், சில வீதிக்கு ஒரு பூசை அப்படி என்று சொல்லி நிறைய முறைகளில் பூசைகள் ஒவ்வொரு ஊரிலும் செய்யப்பட்டு வருகிறது. சில இடங்களில் மொத்தமாக நிதி அறவீடு செய்து நிர்வாகங்களை பூசைகளை செய்யக்கூடிய ஆலயங்கள் கூட இருக்கிறது. இப்படி எப்படி செய்தாலும் அந்த ஆலய உற்சவங்களின் போது மிக முக்கியமாக இந்த வெடிக்கொளுத்தி அவர்களுடைய கௌரவத்தை வெளிப்படுத்துவது என்பது இப்போது அதிகரித்திருக்கிறது. ஆரம்ப காலங்களிலே பொதுவாக பக்தர்கள் குறைவாக இருந்த இடங்களில் அல்லது தூர தூர வீடுகள் இருந்த போது அவர்களை ஒன்று சேர்ப்பதற்காக ஒரு சத்தமிட்டு இந்த இடத்தில் இப்போது பூசை ஆரம்பிக்க போகிறது அல்லது உற்சவம் தொடங்க போகிறது என்பதை தெரியப்படுத்துவதற்காக, அந்த காலத்தில் தொலைபேசி வசதிகள் கிடையாது, தொடர்பாடலுக்கான சாதனங்கள் இல்லை. இதன் காரணமாக அப்போது வெடிக்கொளுத்தி அந்த இடத்தில் வருகின்ற சத்தத்தை வைத்துக் கொண்டு, சரி இந்த நேரத்திலே பூசை ஆரம்பிக்க போகிறது, நாங்கள் செல்ல வேண்டும் என்று சொல்லி பொதுமக்கள் சென்றார்கள், பக்தர்கள் சென்றார்கள். இதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த வெடிக்கொளுத்துதல் அப்படின்ற விஷயம். இதனை இப்போது எங்களுடைய உறவுகள் ஒரு கௌரவத்துக்கான விஷயமாக மாற்றி வைத்திருப்பது மிக மிக வேதனையான விஷயம், கவலைக்குரிய விஷயம். ஏன் இதனால் என்ன, நாங்க எங்கட காசு தானே, எங்கட காசை கொடுத்து கொடுத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, நிர்வாகத்துக்கு என்ன பிரச்சனை, அல்லது கதைக்கிற உனக்கு தான் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சிலர் கேட்கலாம். நீங்கள் கொளுத்தக்கூடிய பட்டாசு அல்லது வெடிபொருள் என்பது இரசாயனம் கலந்து உருவாக்கப்படக்கூடியது. அந்த இரசாயனத்திலிருந்து வரக்கூடிய புகை என்பது காற்றிலே கலக்கிற போது சுவாசத்திலே அது சேர்க்கிறது. எங்களுடைய சுவாசத்தினூடாக செல்லக்கூடிய அந்த நச்சுப் பொருள் சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. ஆலயங்கள் என்பது சிறு குழந்தைகள் முதல் வயதான நோய்வாய்ப்பட்ட முதியவர்கள் வரையில் வரக்கூடிய இடமாக இருக்கிறது. தங்களுடைய நோய் நிலைமைகள் எல்லாம் குணமாக வேண்டும் என்று சொல்லி ஒரு வேண்டுதலோடு பிரார்த்தனையோடு வரக்கூடிய உறவுகளுக்கு இன்னும் நாங்கள் நோயை ஏற்படுத்துவதற்கான வழியை செய்வதுதான் இந்த வெடிக்கொளுத்துதல் அப்படின்ற விஷயம். இதனை நாங்கள் மாற்ற வேண்டும். இது மட்டும் கிடையாது, அடுத்த கட்டமாக மிக முக்கியமான ஒரு விஷயம், எங்களுடைய மூலாதார சக்தியாக கருதப்படக்கூடிய கருவறையில் மூலமூர்த்தியில் புதைந்திருக்கக்கூடிய அந்த சக்தி இந்த வெடிக்கொளுத்துதல் என்கின்ற செயற்பாட்டினால் அதிர்வினால் சிதைந்து போகிறது. எனவே அந்த சிதைவு எங்களுக்கு கிடைக்க வேண்டிய சக்தியை வெளிப்புறத்தில் அலைய வைக்கிறது. எனவே எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த இறை சக்தி என்பது கிடைக்காமலே போகிறது. இது முக்கியமான விடயம். பொதுவாக ஒலியை நாங்கள் இரண்டு வகையாக பிரிக்கலாம், இசை, சத்தம் என்று சொல்லி. அந்த சத்தத்துக்குள்ளே வரக்கூடியதுதான் இந்த வெடி கொளுத்துகின்ற போது வரக்கூடிய அதிர்வலைகளை ஏற்படுத்துவது, ஒலியை மாசடைய செய்கிறது. இது சில வேளைகளில் அதிகமாக நோய்வாய்ப்பட்ட மாரடைப்பு அப்படியான நிலைமைகள் வரக்கூடியவர்களுக்கு அதிகமான ஆபத்துக்களையும் ஏற்படுத்தும். அதைவிட மிக முக்கியமாக ஒரு விஷயம், இளையவர்கள் அல்லது சிறியவர்கள் இந்த வெடிக்கொளுத்தி விளையாடுகிற போது நிறைய பேருக்கு நிறைய ஆபத்துக்கள் வந்திருக்கிறது. இந்த முறை கூட எங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தில் அப்படியான அசம்பாவிதம் விபரீதம் நடந்திருக்கிறது. ஒருவருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது, கண்ணுக்கு அருகில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் தள்ளி இருந்தால் அவருடைய கண் பார்வையே இல்லாமல் போயிருக்கக்கூடும். எனவே நாங்கள் குடி வழியாக இருக்கலாம், குடும்ப பூசையாக இருக்கலாம், இதனையெல்லாம் நாங்கள் எடுத்த உடனே மாற்றிவிட முடியாது என்பது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்கள் கௌரவத்துக்காக செய்யக்கூடிய இந்த விஷயத்தில் எந்த ஒரு கௌரவமுமே கிடையாது. நீங்கள் கௌரவத்தை காட்ட வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய பூசை வழிபாடுகளில் அன்றைய நாளில் 3 வேளையும் அன்னதானத்துக்கு கொடுங்கள். அல்லது அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஏழை எளிய குடும்பமாக இருக்கக்கூடிய வறிய குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு வாழ்வாதார உதவிகளை செய்யுங்கள். வறிய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை வாங்கி கொடுங்கள். அது அவர்களுக்கு மிகப்பெரிய பிரயோசனமாக மாறும். நீங்களும் கௌரவமாக அந்த பூசையை செய்வதாக மாறிவிடும். இந்த வெடிக்கொளுத்தி தான் கௌரவம் சேர்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய முட்டாள்தனமான செயற்பாடுகளை தயவு செய்து எல்லோருமே நிறுத்த வேண்டும். நான் இன்று 1 லட்சத்துக்கு வெடி கொளுத்தினால் அடுத்த நாள் வரக்கூடிய குடி பூசையினர் அல்லது குடும்ப பூசையினர் 3 லட்சத்துக்கு வெடி கொளுத்துவேன் என்று சொல்லி கௌரவத்தை காட்ட நினைக்கக்கூடியவர்கள். ஆலயம் என்பது அங்கு இறைவனுக்கு முன்னால் நாங்கள் யாருமே உயர்ந்தவர் கிடையாது. அங்கு எல்லோரும் சமன் என்கின்ற ஒரு விதியை சொல்லக்கூடிய விதமாகத்தான் ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் எங்களுடைய பணத்தை, எங்களுடைய கௌரவத்தை எதையுமே காட்ட முடியாது. நீங்கள் காட்டியும் பிரயோசனம் கிடையாது. எனவே தயவு செய்து உறவுகளாக இருக்கக்கூடிய பக்தர்கள் மிக முக்கியமாக உங்களுடைய பூசையாக இருக்கலாம், எந்த விதமான பூசையாக இருந்தாலும் நீங்கள் பிரமாண்டமாக செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு வேறு வேறு வழிகள் எத்தனையோ இருக்கிறது. நல்ல முறையாக அதை பிரமாண்டமாக செய்யுங்கள். ஆனால் இந்த வெடிக்கொளுத்தி கொண்டாடக்கூடிய விஷயங்களை நீங்கள் தயவு செய்து விட்டுவிடுங்கள். இதனை மாற்ற வேண்டும். இது யாருடைய கையில் இருக்கிறது என்று சொன்னால் நிர்வாகத்தினுடைய கையில் இருக்கிறது. அந்த உற்சவம் தொடங்குவதற்கு முன்னர் நீங்கள் ஒரு வருடாந்த கூட்டத்தை அல்லது பொதுக்கூட்டத்தை நடத்துகிற போது அந்த இடத்தில் தீர்மானத்தை எடுங்கள். இந்த முறை எந்த குடும்பம் அல்லது எந்த குடி பூசையின் போது வெடிக்கொளுத்துகிறதோ அந்த குடும்பத்துக்கு அடுத்த முறை பூசை கிடையாது என்கின்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுங்கள், அதனை நடைமுறைப்படுத்துங்கள். அடுத்தடுத்த முறைகளில் அந்த வெடிக்கொளுத்துதல் என்கின்ற அந்த நிலைமை மாறும், மாற்றப்படும், மாற்றலாம். நிர்வாகத்துக்கு கட்டுப்படாத எந்த ஒரு குழுவினரும் பூசை செய்து இறைவனை அடைவதற்கான வழியில் செல்ல முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலை உருவாக்க வேண்டும். இதற்கு அடுத்தபடியாக யார் இதனை கட்டுப்படுத்தலாம் என்று சொன்னால் இந்து கலாச்சார திணைக்களம். மிக முக்கியமாக இந்து கலாச்சார திணைக்களத்தில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆலயங்கள் ஒவ்வொன்றும். அப்படி பதிவு செய்யப்பட்ட ஆலயங்களில் இந்தந்த நடைமுறைகள் மாற்றப்பட வேண்டும் என்ற விதிமுறையை விதித்து அதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றி அதனை அவர்களுக்கு வழங்குகிற போது அதனை ஆலய நிர்வாகம் சரியான முறையில் கைக்கொள்ளுமாக இருந்தால் கண்டிப்பாக அதிலும் மாற்றம் வரும். இதைவிட பிரதேச சபையினால் கூட தீர்மானங்கள் நிறைவேற்றப்படலாம். பிரதேச சபையில் ஏகமானதாக ஒரு முடிவு எடுக்கப்படுகிற போது எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆலயத்திலும் இப்படியான ஆடம்பர வெடிக்கொளுத்தி கொண்டாடக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடாது, அதனை நீங்கள் வேறு விதமாக செய்யுங்கள், அன்னதானமாக செய்யுங்கள், தானம் கொடுங்கள், இப்படியான விடயங்களுக்கு மாற்றுங்கள் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதனை சபையிலே ஏற்றுக்கொள்ளுமாறு செய்தால் அதிலும் மாற்றம் விளைவிக்கலாம். இது எல்லாவற்றையும் விட சிறந்த மாற்றம் தன்னைத்தானே திருத்திக் கொள்வது. என்னுடைய பூசையாக இருந்தால் நான் இப்படித்தான் செய்ய போகிறேன், என்னுடைய பூசையில் நான் ஒருபோதும் வெடிக்கொளுத்தப் போவதில்லை, அன்றைய பூசையில் என்னுடைய ஊரிலே இருக்கக்கூடிய வறிய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்களை இனங்கண்டு அவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை வாங்கி கொடுக்க போகிறேன், ஒரு வறிய குடும்பத்துக்கு ஒரு வாழ்வாதார உதவியை செய்ய போகிறேன் என்று சொல்லி ஒவ்வொருவரும் முயன்று விட்டால் மதமாற்றங்கள் தவிர்க்கப்படும், விபரீத விளைவுகள் விபத்துக்கள் எதுவும் ஏற்படாமல் தடுக்கப்படும். இந்த மாற்றம் எம்மிலிருந்து தொடங்கட்டும், நல்ல மாற்றமாக நிகழட்டும். அதனை இளையவர்கள் ஒவ்வொருவரும் மனதிலே கொண்டு இதனை ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவாக எடுத்துக் கொள்ளுங்கள். ஆலயங்கள் தோறும் இதை சொன்னாலும் நிர்வாகத்துக்கு கட்டுப்படாத பூசை குழுவினர் இப்படி செய்வதாக பல இடங்களில் கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. நிர்வாகங்களும் அதனை மாற்ற வேண்டும் என்பதுதான் அன்பான வேண்டுகோள். மற்றொரு காணொளியில் சந்திக்கலாம்.